ழகரம் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். தமிழ்நாட்டில் இன்றைக்கு அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஒரு எதிர்க்கட்சி வரிசையில் இல்லை என்கிற ஒரு நிலைமைக்கு போய்விட்டது. அதே நேரத்தில் விஜய் வந்து இன்னைக்கு கட்சி ஆரம்பிச்சிருக்கார். கட்சி ஆரம்பித்து கட்சி பயணம் போயிட்டுருக்கு. மாநாடு வேலைகள்லாம் நடைபெற்று கொண்டு இருக்கிறது. ஆனாலும் கூட அந்த கட்சியோடு கூட்டணி வைத்துக் கொள்ள வேண்டும் என்று நாம் தமிழர் கட்சி துடிக்கிறது. நாம் தமிழர் கட்சியோடும் விஜய் கட்சியோடும் கூட்டணி வைத்துக் கொள்ள வேண்டும் என்று அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் துடிக்கிறது. ஏனென்றால் இவர்களுக்கு கூட்டணி இல்லை என்று சொல்ல வேறு வழி இல்லை. அதிமுக இன்றைக்கு ஒரு த ஒரு தனி ராஜ்யம் கொண்ட ஒரு கட்சியாக இல்லை. அது எடப்பாடி பழனிசாமி பொதுச் செயலாளராக இருக்கிறவரை அதற்கான சாத்தியமே இல்லை. ஏன்னு கேட்டீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி யார் ஒருத்தருக்கும் உண்மையாக விசுவாசமாக நம்பிக்கையாக கடைசி வரலையும் இருக்க மாட்டார். ஒவ்வொருத்தருக்கும் துரோகம் பண்ணிக்கிட்டே இருப்பார் அப்படிங்கிறது மாதிரியான ஒரு தாட்டு மக்கள் மத்தியில் இருக்குது. அதுபோக இந்த எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பசும்பொன் முத்துராமலிங்கத்தேவருடைய வாழ்க்கை வரலாறுகளை பாடப்புத்தகத்திலேருந்து எடுக்கணுங்கிற திட்டத்திலலாம் மிகவும் மும்முரமாக செயல்பட்டு இருக்கிறார். இன்னும் சொல்ல போனால் பெரும்பான்மை சமுதாயத்தை சார்ந்தவர்களை அரசியலிருந்து ஓரங்கட்டணும், சிறுபான்மை மக்களை வந்து நம்ம பக்கத்தில் வச்சுக்கிட்டு அவர்களை அடிமை போல வைத்துக் கொள்ள வேண்டும் என்ற ஒரு எண்ணமும் அவரிடத்தில் இருக்குது. அதே நேரத்தில் தொல் திருமாவளவன் அவர்களோடு கூட்டணி வைத்துக் கொள்ள வேண்டும் என்ற எண்ணமும் இருக்கிறது. தொல் திருமாவளவன் ஒருபோதும் திமுக கூட்டணியை விட்டு ஒருபோதும் வெளியில் வரமாட்டார். அம்மையார் சசிகலா அவர்கள் எடப்பாடி பழனிசாமிக்கு ஆதரவாக செயல்பட்டு கொண்டிருக்கிறாரோ என்ற ஒரு செயல்பாடு ஒரு எண்ணம் மக்கள் மத்தியில் இருக்குது, தென் மாவட்ட மக்கள் மத்தியிலையும் இருக்குது. ஏன்னு கேட்டிங்கன்னா எடப்பாடி பழனிசாமி நீ ஏன் காலில் விழுந்துதானே பதவி வாங்கின அப்படின்னு ஒரு வார்த்தை கூட இதுவரையிலும் சொல்லலை. இப்போ நம்மள்ட்ட ஒரு பேனா கொடுக்குறோம், திருப்பி கொடுக்கலனாவே திட்டுறோம் இல்லையா? ஒரு சொத்தோ நகையோ காசோ பணமோ எதுவாக இருந்தாலும் கொஞ்சம் கூடுதலாக விலையை கொடுத்தாவது நம்ம வாங்கிடுறோம். தன்னுடைய பொருள் தனக்கு வரணுங்கிறதுல உறுதியாக இருந்தோம்னா காசோ பணமோ அதிகமாக போனாலும் கொடுத்து நம்ம அந்த பொருளை நம்ம வாங்கணுங்கிற எண்ணம் தான் இருக்கும். முப்பது ஆண்டு காலத்திற்கு மேலாக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை கட்டி காத்த பின்புலமாக இருந்து, அம்மையார் jayalalithaa அவர்களுக்கு பின்புலமாக இருந்து அனைத்து வேலைகளும் செய்து கெட்ட பேரையும் வாங்கி, இப்போ பத்து சட்டமன்ற உறுப்பினர், இப்போ திருச்சி மாவட்டத்தில் மண்ணச்சநல்லூர் சட்டமன்ற தொகுதிக்கு ஒரு பத்து பேர் வந்து மனு தாக்கல் பண்ணுறாங்கன்னா ஒரு நபர் தான் தேர்வு பண்ண முடியும். அந்த ஒன்பது நபர்கள் வந்து அம்மையார் சசிகலாவை தான் கெட்ட பேர் சொல்லுவாங்க, அவங்களால தான் எங்களுக்கு சீட்டு போச்சுன்னு கெட்ட பெயரையும் வாங்கியிருக்கீங்க. அதே நேரத்தில் நீங்கள் உங்களுடைய சந்ததியினர்கள் வந்து ஒவ்வொரு சந்ததியினரும் தலா பத்தாயிரம் கோடி இருபதாயிரம் கோடி சொத்துக்கெல்லாம் குறைச்சலே கிடையாது. ஒரு நபருடைய சொத்துக்களை நீங்கள் விற்றாலே என்ன, இந்த அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்ற ஒரு கட்சியை கைப்பற்றலாம். எடப்பாடி பழனிசாமி கொடநாடு கொலைக்கு சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல அங்கே கொள்ளையடிச்சதில் அந்த பணத்தை வச்சு இளங்கோவனை வச்சு முசிறி காலேஜில் அந்த பணத்தை வச்சுக்கிட்டு அரசியல் பண்ணுறாருன்னு சொல்கிற அம்மையார் சசிகலா தரப்பினர், முக்குலத்தோர் தரப்பினர், ஏன் அம்மையார் சசிகலா வந்து முப்பது ஆண்டு காலமாக அரசியல் செய்து அதில் இருக்கக்கூடிய பணத்தில் ஓராண்டு காலம் வருமானம் வருமானம் வந்ததை எடுத்து செலவு பண்ணால் கூட வேலை முடிஞ்சு போச்சு, இந்த கட்சியை கைப்பற்றிடலாம். என்கிட்ட ஒருத்தர் சொல்கிறார், இருபது க நான் கிளை செயலாளரை கூட்டு வர்றேன், எனக்கு தோராயமாக அஞ்சு லட்சம் கொடுத்தா போதுங்க. வறுமையில் இருக்கக்கூடிய கிளை செயலாளர்களும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கிறார்கள். அவர்களை நம்ம தவறாக சொல்லிட முடியாது. ஆனாலும் கூட இந்த அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இன்றைக்கு வலுவான கட்சியாக இல்லாமல் போனதற்கு அம்மையார் சசிகலா என்ற ஒற்றை நபர் தான் காரணம். என்ன கேட்டீங்கன்னா, ஒரு கணக்க பிள்ளையாக இருந்தவரை பணத்தை கொண்டாந்து அப்படியே கொடுத்தவரை கரெக்டாக இருப்பார்னு நம்பி நீங்கள் கொடுத்தீங்க. கடைசியில் என்னாச்சு?
நீங்கள் செய்கிற உதவியை நன்றியாக இருப்பவர்களுக்கு நீங்கள் செய்யணும். நன்றியாக இருப்பவர்கள் முக்குலத்தோர் இனத்தை சார்ந்தவர்களை ஒருத்தரை நீங்கள் கையில் எடுக்கல, முத்தரையர் சமுதாயத்தை சார்ந்தவர்களை எடுக்கல, வன்னியர் சமுதாயத்தை சார்ந்தவர்களை எடுக்கல, ஏன்னா ஆதி திராவிட சார்ந்த அவங்கள யாரையும் கையில் எடுக்கல. நீங்கள் வந்து கவுண்டருக்கு முக்கியத்துவம் கொடுத்தீங்க, மாற்றுக்கிறது இல்லை. ஆனால் விசுவாசமாக இருந்திருக்கணும். அந்த வேலையை நீங்கள் செங்கோட்டையனுக்கு கொடுத்துருந்தீங்கன்னா நிச்சயமாக உங்களுக்கு விசுவாசமாக இருந்திருப்பார். ஆனால் அம்மையார் சசிகலா அவர்கள் செய்த தவறு மிகப்பெரிய தவறு. திவாகரன் சொல்லியிருக்காரு, கேட்கல. மற்ற நபர்கள் எம் என் நடராஜனும் சொல்லியிருக்காரு, கேட்கல. ஆனால் நீங்கள் எடப்பாடி பழனிசாமியை சேர்த்து சே தேர்வு செய்ததன் விளைவாக உங்களை நாயே என்று பேசுகிற அளவுக்கெல்லாம் கொண்டு போய் விட்டுருக்குன்னா அதுக்கு யாரு காரணம்? நீங்கள். இப்போ இழப்பு உங்களுக்கு கிடையாது. முப்பது ஆண்டு காலமாக அரசியல் அம்மையார் சசிகலா ஜெயலலிதாவோட அரசியலிருந்து உங்கள் சம் உங்கள் சந்ததியினர் இன்னும் பத்து இருபது தலைமுறைக்கு, ஐம்பது தலைமுறைக்கு, நூறு தலைமுறைக்கு கூட சொத்து சேர்க்கிற அளவுக்கு ஒவ்வொருத்தரும் பத்தாயிரம் கோடி இருபதாயிரம் கோடி சொத்து வச்சிருக்காங்க, மாற்று கருத்து இல்லை. ஆனால் அரசியல் அடையாளம் தெரியாமல் போய்விட்டார்கள் முக்குலத்தோர் இனத்தை சார்ந்தவர்கள். இன்னைக்கு முக்குலத்தோர் இனத்திற்கு என்ன அடையாளம் இருக்கு, என்ன அரசியல் இருக்கு சொல்லு பாருங்க. ஒரு அடையாளம் கிடையாது. முத்திரையருக்கும் அதே போலதான். என்ன அரசியல் அடையாளம் இருக்கு? திமுகவில் ரெண்டு ஒரு சட்டமன்ற உறுப்பினர்கள் இருக்காங்க, அமைச்சர் பதவி கொடுத்துருக்காங்க. அதுவும் மெய்யநாதனுக்கு ஒன்றும் சொல்லிக்கிற மாதிரி பெரிய அமைச்சர் பதவி கிடையாது. திருவரங்கம் எம்எல்ஏ பழனி ஆண்டிக்கு ஒரு நல்ல வேளாண்மைத்துறை அமைச்சர் கொடுக்கலாம், ஒரு விவசாயி. வேற ஏதாவது முக்கிய துறை முக்கிய துறை சார்ந்த அமைச்சர் பதவி கொடுக்கலாம், கொடுக்கல. முக்குள முக்குலத்தோர் சமுதாயத்தை சார்ந்தவர்களுக்கு நீங்கள் எடப்பாடி பழனிசாமி என்ன முக்கியத்துவம் கொடுக்குறார்? ஏற்கனவே இருக்க முக்குலத்தோர் சமுதாயத்தை சார்ந்த மாவட்ட செயலாளர்கள், ஒன்றிய செயலாளர்கள் எல்லாத்தையும் நீக்கிட்டு ஒவ்வொருத்தரையாக வேறு சமுதாயத்தை சார்ந்தவர்களே, அந்த முக்குலத்தோர் பிரிவில் இருக்கக்கூடிய வேற வேறு சமுதாயத்தை சார்ந்தவர்களை முக்கியத்துவம் கொடுத்து கள்ளர் இனம், முக்குலத்தோர் இனம் ஒட்டுமொத்தமாக அரசியல் அனாதையாக போயிருங்கிறதுல மிக குறிய குறியா இருக்கார். ஆகையினால தென் மாவட்டம் முழுவதுமாக இருக்கக்கூடிய அறுபத்தஞ்சுக்கும் மேற்பட்ட சட்டமன்ற தொகுதிகளில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நிச்சயமாக அறுபத்தஞ்சு தொகுதி வரை அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தோல்வி அடைவது உறுதி. நீங்கள் எழுதி வச்சுக்கோங்க. நான் மீண்டும் மீண்டும் சொல்லுகிறேன், நான் அதிமுக என்ற கட்சியை ஒருபோதும் இழிவாகவோ தவறாகவோ ஒரு இடத்துல கூட நான் சுட்டி காட்ட மாட்டேன். ஏனென்று சொன்னால் நான் சின்ன பிள்ளையிலிருந்து அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்ற ஒரு கட்சியை நேசித்திருக்கிறோம், விரும்பி இருக்கிறோம். மேதகவே தலைவர் பிரபாகரன் அவர்களுக்கு உதவி இருக்கிறார் என் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள். அதே போல சாந்தன் பேரறிவாளன் விடுதலைக்கு சட்டமன்றத்தில் தீர்மானத்தை நிறைவேற்றியிருக்கிறார். இலங்கை ஈழ பிரச்சனைக்கு எதிராக இருந்தவர் ஒரு காலகட்டத்தில் எம் என் நடராஜன் மூலமாக அம்மையார் சசிகலா சொல்லப்பட்டதன் அடிப்படையில் ஈழத்திற்கு ஆதரவாகவும் சாந்தன் பேரறிவாளன் முருகன் உட்பட ஏழு பேர் விடுதலைக்கு சட்டமன்றத்தில் தீர்மானம் நிறைவேற்றிய பெருமைக்குரியவர் தான் அம்மையார் jayalalithaa அவர்கள். அப்படிப்பட்ட ஒரு ஆளுமை நிறைந்த ஒரு கட்சி இன்றைக்கு வந்து என்ன நிலைமைக்கு போயிட்டு இருக்கு? ஒரு கல்லூரியில் வந்து உட்கார்ந்துக்கிட்டு என்ன ஒரு இப்ராஹிம் சாங்கிற ஒரு துணை பொறுப்பாளரை, ஒரு இளைஞரணி பொறுப்பாளரை சந்திக்கிறார். மாவட்ட செயலாளர்லாம் வெளியில் அமுச்சு விட்டு சந்திக்கிறாங்க. அப்போ அந்த கட்சி எந்த லெவலுக்கு போயிட்டு இருக்கு அப்படிங்கிறத பார்க்குறோம். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமி பொதுச் செயலாளராக இருக்கிற இந்த வரை இந்த அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி அதிகாரத்துக்கு வருவது என்பது ஒருபோதும் நடக்காது, அது சாத்தியப்பட்டே வராது என்பதுதான் நமக்கு கிடைத்திருக்கிற தகவல். இதனைத்தான் திராவிட முன்னேற்ற கழகம் மிகச்சரியாக பயன்படுத்தி கொண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ஆட்சியை பிடிக்கணும். எப்படி வந்து திமுக ரெண்டாயிரத்தி பதினாறில் வந்து இரண்டாவது முறையாக ஆட்சி அதிகாரத்துக்கு வந்ததோ அதுபோல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நம்ம ஆட்சி அதிகாரத்துக்கு வந்து விடுவோம் என்ற ஒரு நிலைப்பாடுகளில் நிச்சயமாக திமுக அதற்கான வேலைகளை செய்யும்.
அதுக்கு தகுந்த மாதிரி கொடநாடு கொலை கொள்ளை சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல எடப்பாடி பழனிசாமி வலுவாக மாட்டிக்கிட்டார். அதுலேருந்து அவரால் மீண்டும் அந்த ஒரு விஷயத்தை செய்ததுனால தான் அவர் வந்து நான் தான் பொதுச் செயலாளர், நான் தான் கட்சி, என்னது கட்சி என்னது தான் அப்படிங்கிற லெவலில் போயிட்டு இருக்காரு. அதாவது தான் என்ற ஆணவம் அடிபட்டு கூனி குறுகி நிற்கக்கூடிய ஒரு நிலைமை வந்துவிடும். அதற்கான சூழ்நிலைகள் கனிந்து வந்து கொண்டிருக்கிறது. ஏனென்று சொன்னாலும் எஸ்பி வேலுமணி அவர்கள் மீது வழக்கு போட வச்சிருக்கீங்க, சி வி சண்முகத்துக்கு மேலே ஏகப்பட்ட வழக்கு. அதுபோக இன்னொரு விஷயம் சொல்கிறேன், திருநாவுக்கரசை வந்து அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் மீண்டும் இணைத்து அவருக்கு வந்து துணை துணை பொதுச் செயலாளர் பதவி கொடுக்கறதுக்கு நீங்கள் முயற்சி பண்ணுறீங்க. அவருக்கு துணை பொதுச் செயலாளர் பதவி கொடுத்தா அப்போ விஜயபாஸ்கருக்கு என்ன பதவி? ஏற்கனவே மாவட்ட செயலாளராக இருக்காரு. அப்போ திருநாவுக்கரசை முன்னிலைப்படுத்தி விஜயபாஸ்கரை ஓரங்கட்டணும்னு நினைக்கிறாரா? எஸ்பி வேலுமணியை ஓரங்கட்டிட்டாரு. ஏன்னா அடுத்து சி வி சண்முகத்தை ஓரங்கட்டுறாரு, அடுத்து விஜயபாஸ்கரை ஓரங்கட்டுறாரு. ஒவ்வொருத்தரையாக ஓரங்கட்டி ஓரங்கட்டி இந்த அரசியலை செய்கிறார். இதே நிலைமை jayakumar jayakumar உக்கு வரும், முனுசாமிக்கு வரும். அதனால அம்மையார் சசிகலா அவர்கள் எடப்பாடி பழனிசாமியை எதிர்த்து எந்த வகையிலும் அரசியல் செய்யாததை வைத்து பார்க்கிற பொழுது எடப்பாடி பழனிசாமிக்கு ஆதரவாக அம்மையார் சசிகலா அவர்கள் இருக்கிறாரோ என்ற ஒரு ஐயப்பாடு இருக்கிறது. ஒரு காலகட்டத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு கடைசியில் தம்பி எடப்பாடி பழனிசாமியை முதலமைச்சர் வேட்பாளராக ஏற்றுக்கொள்கிறோம், பொதுச் செயலாளராக ஏற்றுக்கொள்கிறோம், நான் அவைத்தலைவராக இருக்கேன், கையெழுத்து போடுற உரிமையோ அல்லது உரிமை இல்லாதோ கட்சியில் இணைந்து கொண்டு அப்படியான ஒரு நிலைமை ஏற்பட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தம்பி எடப்பாடி பழனிசாமிக்கு ஓட்டு போடுங்க முதலமைச்சர் வேட்பாளர்னு அம்மையார் சசிகலா அவர்கள் பிரச்சாரம் செய்கிறாங்கன்னு வைங்க, நாங்களாம் ஆதரவாக நிச்சயமாக குரல் கொடுப்போம்னு நினைக்கிறீங்களா? ஒரு காலமும் சாத்தியப்பட்டு வராது. நிச்சயமாக செங்கோட்டையனோ எஸ்பி வேலுமணியோ சி வி சண்முகமோ வேற யாரா வேணாலும் பொதுச் செயலாளராக இருக்கட்டும், அப்படி ஒரு நிலைமை வருகிற பொழுதுதான் அந்த அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு நம்ம ஆதரவாக நிற்க முடியுமே தவிர, ஏனென்று சொன்னால் இவர் வந்து எடப்பாடி பழனிசாமி வந்து அவருடைய சொந்த கட்சி கிடையாது, அவருடைய குடும்ப கட்சி கிடையாது, அவர் ஆரம்பத்திலே தலைவர் பதவி கிடையாது. புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் ரத்தம் சிந்தி தொடங்கிய கட்சி. அப்படிப்பட்ட கட்சியில வந்து யாரையுமே நான் சேர்க்க முடியாது. கட்சியில ஒருத்தர் இப்போ நான் கட்சிக்கு வரேன்னா என்னை சேர்க்கணும் அதிமுக, அதுதானே கட்சி. நீ கட்சிக்கே வேண்டான்னா அது என்ன கட்சி இது? நான் கூட இந்த பகுதியில் ஒரு ஏழு வருஷத்துக்கு முன்னாடி, ஒரு அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி சொன்னேன், நான் அதிமுகவில் சேர்ந்துக்கிறேன்னு. உங்களெல்லாம் சேர்த்துக்க மாட்டாங்க. ஏன்னா என்ன தீவிரவாதியா? ஏன்னா நமக்கு உண்மை நிலைமை என்னன்னு தெரியும். ஏதாவது இடைஞ்சல் கூட்டு போகணும் பயந்துக்கிட்டு அப்படி பண்ணுறாங்களா என்னன்னு தெரியல. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் யார் வந்தாலும் இணைத்துக் கொள்ளுங்கள். சீமான் வந்து திலீபனை நீக்கினாரு, கல்யாண சுந்தரத்தை நீக்கினாரு, ராஜீவ்காந்தி நீக்கினாரு, இப்போ காளியம்மாவை நீக்க போறாரு. ஒவ்வொருத்தரையாக நீக்கிட்டு அவர் மட்டும் கடைசியில் இருப்பார். ஏன்னா கடைசியில் அவர் வந்து தரமான அரசியல்வாதியே கிடையாது. ஆனால் எடப்பாடி பழனிசாமி இருக்கிற கட்சி வந்து அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தரமான கட்சி, நல்ல கட்சி, முப்பது ஆண்டு காலத்துக்கு மேலே ஆட்சி அதிகாரத்தில் இருந்த கட்சி. தனிப்பட்ட முறையிலே எடப்பாடி பழனிசாமி நான் ஆட்சிக்கு வந்தால், எடப்பாடி பழனிசாமி ஆகிய நான் முதலமைச்சராக வந்தால் இந்த நல்லது செய்ய வேண்டும் உங்களால் உறுதியாக சொல்ல முடியுமா? அம்மா ஆட்சியை தான் கொண்டு வரேன்னு சொல்ல முடியும். எடப்பாடி பழனிசாமி ஆகிய நான் முதலமைச்சர் ஆனால் இந்த நல்லது செய்வேன், எடப்பாடி பழனிசாமி ஆகிய நான் முதலமைச்சர் ஆகிறதுக்கு நீங்கள் ஓட்டு போடுங்க அப்படின்னு சொல்லி தமிழ்நாடு முழுவதுமாக எடப்பாடி பழனிசாமி பிரச்சாரம் பண்ணுறதுக்கு உண்டான ஒரு தனித்தன்மையான ஆளுமை கொண்ட ஒரு தலைவராக வந்திருக்காருன்னா அதற்கான வாய்ப்புகளே கிடையாது. சாதாரண ஒன்றிய செயலாளர் கூட இன்னைக்கு பொதுச் செயலாளராக இருக்காங்க. சிறு சிறு வட்டத்துக்குள்ள இருக்கக்கூடிய நிர்வாகிகள் கூட மாவட்ட செயலாளர்களுடைய புகைப்படத்தை போடாமல் ஒரு ஆளுமையுள்ள ஒரு கட்சியாக இருக்கக்கூடிய இடத்துல ஒரு ஒன்றிய செயலர் வந்து ஒரு மாவட்ட செயலரோட புகைப்படத்தை போட்டு அந்த புரோட்டோகால் புகைப்படத்தை கூட நீங்கள் போட வேண்டாங்க, அந்த மாவட்ட செயலரோட பேரை கூட போடணும்லங்க. அந்த விதிமுறைகள்லாம் தாண்டி இது ஒரு சிறு வட்டத்துக்குள்ளே இருக்கிற கட்சியாக இந்த அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் வந்து விட்டது. இந்த அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை அதல பாலாத்திர பாதாளத்திற்கு அழைத்து சென்ற பெருமை அம்மையார் சசிகலா அவர்களுக்கு தான் சேரும். என்று சொன்னால் எப்படிப்பட்டவருக்கு நீங்கள் பதவி கொடுக்கணும்? நன்றி மறந்தவருக்கு, நன்றி இல்லாதவருக்கு பதவியை கொடுத்துட்டு இன்னைக்கு வந்து குத்துதே குடையுதுன்னு சொல்கிறோம். ஆனால் நம்ம தான் குத்துதே குடையுதுன்னு சொல்கிறோம். அம்மையார் சசிகலா அவர்கள் ஒருபோதும் எடப்பாடி பழனிசாமியை எந்த இடத்திலும் கடிந்தும் பேசவில்லை, கோபமாகவும் பேசவில்லை. அப்படின்னா அம்மையார் சசிகலா அவர்களுக்கும் எடப்பாடி பழனிசாமிக்கு ஏதோ ஒரு ரகசிய டீலிங் இருக்குது. ஏன்னா கொடுத்த பணத்தை திருப்பி கேட்பாரோ, நீங்கள் பதவியை வேணா எடுத்துக்கங்க, நான் பணத்தை தரமாட்டேன் அப்படிங்கிற லெவலுக்கு போறாரா? கொடநாடுக்கு முன்னாடி வந்து இருந்த பணமா, கொடநாடுக்குள்ளே இருக்கிற பணமா, ஒன்றுமே புரியலைங்கிற குழப்பம். ஒட்டுமொத்த பிரச்சனைக்கு எல்லாத்துக்குமே காரணம் ஒரு அஞ்சு லட்சம் கோடி பணம் தான் காரணங்கிறாங்க. பணத்தை என்னங்க அவிச்சாங்க திங்க முடியும்? அம்மையார் சசிகலா அவர்களை இந்த அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் நீங்கள் இருக்கிற காலத்தில் இந்த கட்சி அழிய போகிறதா, அதை பார்த்து கொண்டு வேடிக்கை பார்த்து கொண்டு இருக்க போகிறீர்களா? புகழேந்தி கர்நாடகா புகழேந்தி சொல்லிட்டாரு, chinnamma அம்மா நீ ஏமாத்தாதீங்க அம்மா, சும்மா இணைக்கிறேன் இணைக்கிறேன்னு சொல்லி எல்லாத்தையும் ஏமாத்திக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லி அவரும் கடுமையாக பேசிக்கிட்டு இருக்காரு. அதனால அம்மையார் சசிகலா அவர்கள் இந்த அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் கைப்பற்றணும்னு நீங்கள் முடிவு பண்ணீங்கன்னா கைப்பற்றுங்க. நீங்கள் பொதுச் செயலாளராக வந்தீங்கன்னா அந்த கட்சியை ஆளுமையாக கொண்டு போக முடியும். ஆயிரம் ஆயிரம் விமர்சனங்கள் உங்கள் மேலேயும் எல்லாரும் வச்சிருக்காங்க, எல்லாரும் வச்சிருக்கோம். அரசியல்வாதி மேலே யார் மேலே விமர்சனம் இல்லாமல் இருக்குது. ரெண்டாவது, நீங்கள் இந்த ஜெயா டிவிலாம் வந்து தியாக தலைவி சின்னமா தியாக தலைவி சின்னமான்னு போடுறீங்க. நீங்கள் தியாகம் செய்திருக்கலாம், மாற்றுக்கருத்து இல்லை. தமிழ்நாட்டு மக்கள் உங்களை தியாக தலைவி என்கிற பட்டத்தோடலாம் யாரும் ஏற்றுக்கொள்ளவில்லை. ஒரு தொலைக்காட்சியில் காமிக்கிற பொழுது அது ஒரு செய்தித்தளம், நடுநிலை செய்தித்தளமாக இருக்கிறது என்று சொன்னால் அதில் வந்து உங்களை தியாக தலைவி தியாக தலைவினா என்னென்ன தியாகம் செய்தார் என்று ஒரு பட்டியல் போடணும். தியாகம் செஞ்சிருக்கீங்க அம்மையார் jayalalithaa அவர்கள், நீங்களும் பயணம் செஞ்சுட்டு இருக்கும்போது வாகனத்தை விட்டு ஏற்றிக் கொள்வதற்கு திராவிட முன்னேற்ற கழகம் முயற்சி செய்து அதில் உங்களுக்கு அடிபட்டு கண்ணில் இன்னை வரைக்கும் நீங்கள் ரெண்டு நிமிஷத்துக்கு ஒரு தடவை கர்ச்சீப் வச்சு நீங்கள் தொட்டுக்கிட்டே தான் இருக்கணும். கண்ணீர் வந்துக்கிட்டே இருக்கும், கண் கலங்கிக்கிட்டே இருக்கும். அப்படிப்பட்ட நிலைமையெல்லாம் எங்களுக்கு தெரியும், தெரியாமல் இல்லை. ஆனால் இந்த அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை நீங்கள் ரெண்டாயிரத்தி பதினாறுக்கு அப்புறம் நீங்கள் வந்து ஜெயிலுக்கு போனீங்க, பதினேழில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் அரசியலேருந்து ஒதுக்கிட்டீங்க. ஏன் ஒதுங்குனீங்க, என்ன காரணம்னு தெரியல. அம்மையார் jayalalithaa அவர்களுடைய சமாதியில் மூணு தடவை சத்தியம் பண்ணீங்க. அந்த சத்தியத்தினுடைய தன்மை என்னங்கிறத இதுவரையிலையும் நீங்கள் ஊருக்கு உலகுக்கு அம்பலப்படுத்தலை. எடப்பாடி பழனிசாமி நன்றி இல்லாமல் இருக்காரு அப்படிங்கிற விஷயத்தையும் நீங்கள் ஊருக்கு உலகுக்கு அம்பலப்படுத்தலை. அவராவது நன்றி இல்லாமல் இருந்தாலும் இன்னைக்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் ஒரு கட்டுக்கோப்பாக வச்சிருக்காரு. ஆனால் ஒரு தனித்தன்மையான கட்டுக்கோப்பா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு மாற்றாக திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு மாற்றாக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்ற இடத்துல அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இல்லை, அதற்கான வாய்ப்புகள் இல்லை. துரைமுருகன் தாலி எடுத்து கொடுக்குற கல்யாணத்துக்கு எடப்பாடி பழனிசாமி எதிர்கால உட்கார்ந்துருக்கார். அம்மையார் jayalalithaa அவர்கள் அது போல உட்கார்ந்துருப்பாங்களா ஒரு பொதுச் செயலாளர் கட்சியில் இருக்கும்போது?
அம்மையார் jayalalithaa அவர்கள் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய பொதுச் செயலாளராக இருக்கிற போது, துரைமுருகன் ஒரு அமைச்சராக இருக்கிற பொழுது அந்த கல்யாணத்துக்கு ஒரு ஒன்றிய செயலர் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை சேர்ந்த ஒன்றிய செயலர் போக முடியுமா? புதுக்கோட்டையில் இருக்கக்கூடிய முன்னாள் சுகாதாரத்துறை அமைச்சர் அண்ணன் விஜயபாஸ்கர் அவர்களுக்கு போக முடியுமா? போக முடியாது. இப்போ திருநாவுக்கரசு உள்ளே இறக்கி விட்டு விஜயபாஸ்கரை ஓரங்கட்டன்னு நினைக்கிறாரா? C V Shanmugam, Vijayabaskar, S P Velumani ஒவ்வொருத்தரையா ஓரங்கட்டிட்டு தான் என்ற ஆளுமையோடு இருக்கணும், நான் என்ற ஆணவத்தோடு இந்த கட்சியில் இருக்கணும்னு நினைக்கிறாரா எடப்பாடி பழனிசாமி நினைக்கிறாங்க. அது ஒருபோதும் சாத்தியப்படுவதாது. எல்லோரும் ஒன்றாக இணைந்து எடப்பாடி பழனிசாமி பொதுச் செயலராக வேண்டாம், முதலமைச்சர் வேட்பாளராக வேண்டாம், வேற யாராவது செங்கோட்டையனை முதலமைச்சர் வேட்பாளராக கொண்டு வாங்க, வேலுமணியை கொண்டு வாங்க, சி வி சண்முகத்தை கொண்டு வாங்க, விஜய விஜயபாஸ்கர் புதுக்கோட்டை விஜயபாஸ்கர் அவர்களை கொண்டு வாங்க, வேற யாராவது முதலமைச்சர் வேட்பாளராக கொண்டு வந்தீங்கன்னா நிச்சயமாக தமிழ்நாடு முழுவதுமாக ஒரு மாற்றம் ஏற்பட்டு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய ஆட்சி அதிகாரத்துக்கு வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. என்ன சென்னை மா மாநகர பகுதிக்கு இப்போ சமீபத்தில் தான் நான் இருபத்தி ஆறாம் தேதி செப்டம்பர் மாதம் போயிட்டு வந்தேன். ரொம்பவும் மிகவும் மோசமாக இருக்கிறது. நீங்கள் ஊரப்பாக்கத்துலேருந்து தாம்பரம் வரலையும் அப்படியே குண்டும் குழியுமா கரடு முரடான சாலையாக இருக்குது சென்னை மாவட்டம் முழுவதுமாக. அது காஞ்சிபுரம் பகுதியில் பெரிய அளவுக்கு குண்டும் குழியுமாக இருக்கிறது. அந்த பகுதியில் இருக்கக்கூடிய அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்தவர்கள் மாவட்ட ஆட்சியரத்துக்கு முன்பாக, தாம்பரம் மாநகராட்சி அலுவலகத்திற்கு முன்பாக போய் ஆர்ப்பாட்டம் உண்ணாவிரதம்னு சொல்லி அந்த சாலை மிகவும் குண்டும் குழியுமா இருக்குது. அதுவும் தேசிய நெடுஞ்சாலை சாலை இருக்குன்னு இதுவரையிலும் யாரும் குரல் கொடுக்க பேசலை. அந்த நிலைமையில் சென்னை பகுதி இருக்குது. இதனெல்லாம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தட்டி கேட்காமல் இருக்குது. ஒரு பக்கம் எஸ்பி வேலுமணி மேலே வழக்கு, சி வி சண்முகத்துக்கு மேலே வழக்கு, திருநாவுக்கரசு உள்ளே இறக்கி விட்டு விஜயபாஸ்கர் ஓரம் கட்டணும், இப்படியான நிலைப்பாடுகள் எடப்பாடி பழனிசாமி இருக்கார். எடப்பாடி பழனிசாமிக்கு மறைமுகமாக ஆதரவாக அம்மையார் சசிகலா அவர்கள் இருக்கிறாரோ என்று இருக்கிறது. அப்படி ஒருவேளை மறைமுகமாக இருக்கிறது என்று சொன்னால் நீங்கள் எதாக இருந்தாலும் வெளிப்படையாக சொல்லாமல் உள்ளே வச்சுக்கிட்டே இருக்கீங்க. அப்படி எடப்பாடி பழனிசாமிக்கு ஆதரவாக இருப்பது உண்மையா என்று சொன்னால் எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக எப்படி இருக்கிறோமோ அதே போல் அம்மையார் சசிகலாவுக்கு எதிராகவும் தென் மாவட்டம் முழுவதுமாக களத்தில் இருக்குவதற்கு உண்டான வேலை இருக்குது. தென் மாவட்டம் முழுவதுமாக எடப்பாடி பழனிசாமி தம்பிக்கு ஓட்டு போடுங்கன்னு சொல்லி அம்மையார் சசிகலா அவர்கள் ஓட்டு கேட்கிற பட்சத்தில் உங்களை புறக்கணிப்பார்கள், அம்மையார் சசிகலா அவர்களை புறக்கணிப்பார்கள். ஆகையினால நீங்கள் எடப்பாடியை தவிர்த்து விட்டு S P Velumani, C V Shanmugam, Vijayabaskar, Natham Viswanathan எல்லோரையும் இணைத்து கொண்டு ஒரு அதிமுகவை ஒருங்கிணைக்கிற வேலைகளை செய்யணும். எடப்பாடி பழனிசாமி தலைமையில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தேர்தலை சந்திக்கிற பொழுது நிச்சயமாக அதற்கான வாய்ப்புகள் இல்லை அப்படிங்கிறதான். திராவிட முன்னேற்ற கழக அரசு நல்லாட்சி செய்யவில்லை என்பது எல்லோருக்கும் தெரியும். ஒரு ஆட்சி என்பது மாற்றம் ஒன்றே மாறாதது என்பது வாழ்வியல் தத்துவம். அடுத்த ஆட்சி வரணும். ஆனால் திராவிட முன்னேற்ற கழகத்தோடு மிகவும் நெருக்கமாக இருக்கிறார் எடப்பாடி பழனிசாமி. மிகவும் பங்காளியாக, மாமனாக, மைத்துனனாக மிகவும் நெருக்கமாக இருக்கிறார். கொடநாடு கொலை கொலை கொள்ளை சம்பந்தப்பட்ட விஷயங்களில் மாட்டிக்கிட்டாரு. நெடுஞ்சாலைத்துறை ஊழல் சம்பந்தப்பட்ட விஷயங்களை சம்பந்திக்கு டெண்டர் கொடுத்ததில் மாட்டிக்கிட்டாரு. அவர் திராவிட முன்னேற்ற கழகத்தை எதிர்த்து ஒருபோதும் அரசியல் செய்ய மாட்டார். பெயரளவுக்கு சும்மா விடியல் அரசு என்று சொல்வார். நிச்சயமாக மாற்றம் ஒன்றே மாறாதது என்பது வாழ்வியல் தத்துவம். அனைவரும் ஒன்றாக இணைந்து ஆட்சி மாற்றத்துக்குண்டான வேலைகளை செய்வதற்குண்டான வேலைகளை செய்யணும். அதே நேரத்தில் திராவிட முன்னேற்ற கழகம் நல்ல ஆட்சி செய்யணும், அராஜகத்தை கைவிடணும். திமுகவில் இருக்கக்கூடிய மாவட்ட செயலர்கள், ஒன்றிய செயலர்கள் அடா அராஜகம் அடாவடியில் இறங்கி கொண்டிருக்கிறார்கள். அதனையெல்லாம் கட்டுப்படுத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் திமுகவும் ஆட்சிக்கு வருவதற்குண்டான வாய்ப்புகளை ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும். எந்த ஆட்சியாக இருந்தாலும் மக்களுக்கு நல்லது செய்யுங்க.
அதே போல் மதுபான கடைகளை முற்றிலுமாக மூடுறீங்களோ இல்லையோ, தென்னம்பால் பணம்பால் இருக்க தென்னங்கல் பணங்கள் இருக்க அனுமதி கொடுங்கள் அப்படிங்கிறத அந்த தமிழக அரசு கோரிக்கையாக வைக்கிறோம். நன்றி, வணக்கம்.